கதை அண்ணன் தம்பி ஒற்றுமை. குரல் உற்சாகமாக கிராமத்து சூழலை விவரிக்கும் பாணியில் மெதுவாக ஆரம்பித்து கதையில் இழுக்கும் விதமாக. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு மனசத்தொடும் உணர்ச்சிகரமான கதையை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இது காவிரி ஆற்றங்கரையில் அமைந்த ஒரு பசுமையான கிராமத்தில் நடக்கும் கதை. வயல்வெளிகளில் பச்சை பசேல்னு நெல் விளையுது. காலையில் கோயில் மணி ஓசையும் மாட்டு வண்டி சக்கரங்களின் கடகட ஓசையும் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த அழகிய கிராமத்தில் வாழ்ந்தவங்க முத்து மற்றும் கண்ணன். ஒரு தாய் வயித்துல பிறந்த அண்ணன் தம்பி. முத்து வயசுல பெரியவன், கொஞ்சம் கோவக்காரன், ஆனா மனசு நிறைய அன்பு. கண்ணன் சாந்தமானவன், எப்பவும் சிரிச்ச முகத்தோட இருப்பான். இருவரும் ஒரு சின்ன புல் கூரை வீட்டில ஒரு தட்டு மட்டு மாதிரி வாழ்ந்தாங்க. வயல்ல ஒன்னா உழைப்பாங்க, மாடு மேய்ப்பாங்க, ஊர் கோயில் திருவிழாவுல ஒன்னா நின்னு பொங்கல் வைப்பாங்க. ஊருக்கே இவங்க ஒற்றுமை ஒரு முன்மாதிரியா இருந்துச்சு. பாரு, முத்து கண்ணனோட ஒற்றுமைய பாரு, இப்படித்தான் சகோதரங்கள் இருக்கணும்னு ஊர்க்காரங்க பேசிக்குவாங்க. குரல் நகைச்சுவையுடன் இலகுவாக. ஒரு நாள் கண்ணன் மாடு மேய்க்கிறப்போ முத்து வயல்ல இருந்து வந்து, டேய் கண்ணா, இந்தா உனக்கு பலாக்கொட்டை வாங்கிட்டு வந்தேன்னு சிரிச்சுக்கிட்டே கொடுப்பான். கண்ணன், அண்ணே இத விடு, முதல்ல நம்ம மாட்டு மணிய கட்டு, இல்லனா அது எங்கேயோ ஓடிரும் ன்னு கிண்டலடிப்பான். இப்படி ஒருத்தர ஒருத்தர் கவனிச்சு அன்போட வாழ்ந்தாங்க. குரல் மெதுவாக பிரச்சனையின் தொடக்கத்தை உணர்த்தும் தொனியில். ஆனா காலம் ஒரு நாளும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? முத்து ஊரில் உள்ள செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். செல்வி அழகானவ, ஆனா கொஞ்சம் பிடிவாதமானவ. அடுத்த வருஷம் கண்ணனுக்கு தங்கம்மாவோட கல்யாணம் நடந்துச்சு. தங்கம்மா பேச்சு கம்மியானவ, ஆனா எல்லாத்தையும் மனசுல வச்சுக்குவா. முதல்ல எல்லாம் சந்தோஷமா இருந்துச்சு. செல்வியும் தங்கம்மாவும் ஒரு சமையலறையில சமைப்பாங்க. ஒரே வீட்டுல ஒன்னா இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாளுல சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் சமையலறையில செல்வி, தங்கம்மா, இந்த அரிசியை நீ இவ்வளவு எடுத்து சமைச்சா நம்ம வீட்டு கஞ்சி எப்படி தீரும்னு கேட்டா. தங்கம்மா, அண்ணி, நான் கொஞ்சம் தான் எடுத்தேன், நீங்க தான் எப்பவும் பெரிய பாத்திரத்துல சமைக்கிறீங்கன்னு பதிலடி கொடுத்தா. செல்வி கோவமா, ஓ, இப்போ நான் தப்பா சமைக்கிறேனா, உனக்கு எல்லாம் தெரியுதில்லன்னு சொன்னா. இப்படி சின்ன விஷயங்கள் பெருசாகி ரெண்டு பேருக்கும் இடையில மனஸ்தாபம் வளர்ந்துச்சு. குரல் உணர்ச்சிகரமாக பதற்றத்துடன். இந்த பிரச்சனைகள் முத்துவையும் கண்ணனையும் பாதிக்க ஆரம்பிச்சுது. ஒரு மாலை முத்து வயலிலிருந்து வந்து, கண்ணா, செல்வி சொல்றா, நம்ம வீட்டு செலவு பங்கு சரியில்லையாம், நீயும் தங்கம்மாவும் அதிகமா செலவு பண்றீங்களாம்னு சொன்னான். கண்ணன் அதிர்ச்சியோட, அண்ணே, தங்கம்மா அப்படி சொன்னா நாம எப்படி ஒரே வீட்டுல இருக்க முடியும்னு கேட்டான். இப்படி மனைவிங்க பேச்சு அண்ணன் தம்பிக்கு இடையில விரிசலை உருவாக்கிடுச்சு. குரல் சோகமாக மெதுவாக. நாட்கள் ஓட ஓட பிரச்சனைகள் பெருசாச்சு. ஒரு நாள் செல்வியும் தங்கம்மாவும் பெரிய சண்டை போட்டாங்க. நாம இனி ஒரு வீட்டுல இருக்க முடியாதுன்னு ரெண்டு பேரும் கத்தினாங்க. முத்துவும் கண்ணனும் மனைவிங்க மனசு கஷ்டப்படுத்த வேணாம்னு ஒரு கஷ்டமான முடிவு எடுத்தாங்க. வீட்டை பிரிச்சுக்கலாம்னு. முத்து பழைய வீட்டிலேயே இருந்தான். கண்ணன் ஊருக்கு ஒரு மூலையில ஒரு சின்ன வீடு கட்டி தங்கம்மாவோட குடி போனான். ஒரே வீட்டுல ஒற்றுமையா இருந்த அண்ணன் தம்பி இப்போ ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சாங்க. குரல் கனமாக ஊரின் பார்வையை வெளிப்படுத்த இந்த பிரிவு ஊர்க்காரங்களுக்கு பெரிய பேச்சு பொருளாச்சு. பாரு, முத்து கண்ணனோட ஒற்றுமை என்ன ஆச்சு, இப்போ பிரிஞ்சு வாழறாங்கன்னு பேச ஆரம்பிச்சாங்க. கோயில் வாசல்ல, பஜார்ல, எல்லா இடத்துலயும் இவங்க பிரிவு பற்றிய பேச்சு. இவங்க மனைவிங்க தான் காரணம், ஒருத்தர் ஒருத்தர் பொறாமைப்பட்டு இப்படி ஆயிருச்சுன்னு சிலர் இளக்காரமா பேசினாங்க. முத்துவும் கண்ணனும் ஊர்க்காரங்க பேச்ச கேட்டு மனசு கஷ்டப்பட்டாங்க. ஆனா மனைவிங்க மனசு நோகாம இருக்கணும்னு பேசாம இருந்தாங்க. குரல் நம்பிக்கையுடன் மாறுதல் வருவதை உணர்த்த.
இப்படி நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஊருக்கு ஒரு வயசான பெரியவர் வந்தார். சிவராமன், முத்துக்கண்ணனோட அப்பாவோட நண்பர். இவர் முத்துக்கண்ணனோட ஒற்றுமையை பார்த்து வளர்ந்தவர். இவங்க பிரிவை பார்த்து மனசு வேதனைப்பட்டாரு. ஒரு மாலை முத்து வீட்டுக்கு வந்து, முத்து கண்ணனை கூப்பிடு, நம்ம பேசணும்னு சொன்னார். முத்து மனசு இல்லாமலே கண்ணனை அழைச்சான். குரல் ஆழமாக உணர்வு பூர்வமாக சிவராமன் ரெண்டு பேரையும் ஒரு புளிய மரத்து நிழலில் உட்கார வச்சார். முத்து கண்ணா, உங்க அப்பா உங்களை ஒரு மரமா வளர்த்தார். ஒரு மரத்தோட வேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை, அன்பு. இப்போ நீங்க அந்த வேரை பிரிச்சு வச்சிருக்கீங்க. இந்த ஊரு உங்களை ஒற்றுமையை பார்த்து பெருமைப்பட்டுச்சு. இப்போ உங்க பிரிவை பார்த்து இளக்காரமா பேசுது. உங்க மனைவிங்க மனசு முக்கியம்தான், ஆனா உங்க ஒற்றுமை அதை விட முக்கியம்னு சொன்னாரு. அப்போ சிவராமன் ஒரு பழைய கதைய சொன்னாரு. ஒரு காட்டுல ரெண்டு மரங்கள் ஒன்னா வளர்ந்துச்சு. அவ ஒருத்தர் ஒருத்தர் பாதுகாத்துக்கிட்டு புயலையும் தாங்கிச்சு. ஒரு நாள் ஒரு மரம் பிரிஞ்சு தனியா நின்னுச்சு. புயல் வந்தப்போ அது தனியா தாக்கு பிடிக்க முடியாம விழுந்து போச்சு. உங்க ஒற்றுமை அந்த மரம் மாதிரி, பிரிஞ்சா ரெண்டு பேரும் பலவீனமாகிடுவீங்கன்னு சொன்னார். குரல் உணர்ச்சி உச்சத்தில் நெகிழ்ச்சியுடன். இந்த வார்த்தைகள் முத்து கண்ணனோட மனசை உலுக்கியது. முத்து கண்ணனை பார்த்து, கண்ணா, நாம இப்படி பிரிஞ்சு இருக்கிறது தப்பு. நம்ம ஒற்றுமைதான் நம்ம பலம்னு சொன்னா. கண்ணன் கண்ணீரோட, அண்ணே, நானும் உன்ன இல்லாம மனசு கஷ்டப்பட்டேன். நாம மறுபடி ஒன்னா இருக்கணும்னு சொன்னான். அன்றைக்கு மாலை முத்துவும் கண்ணனும் செல்வியையும் தங்கம்மாவையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு பேசினாங்க. நம்ம குடும்பம் ஒன்னா இருக்கணும், சின்ன பிரச்சனைகளை பெருசாக்காம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்னு சொன்னாங்க. செல்வியும் தங்கம்மாவும் தங்கள் தவறை உணர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்டாங்க. குரல் மகிழ்ச்சியாக முடிவை நோக்கி. மறுநாள் கண்ணன் தன்னோட பொருட்களை எடுத்துக்கிட்டு மறுபடி முத்து வீட்டுக்கு வந்தான். செல்வியும் தங்கம்மாவும் ஒரு சமையலறையில மறுபடி சமைக்க ஆரம்பிச்சாங்க. ஊர்க்காரங்க இதை பார்த்து, பாரு, முத்து கண்ணன் மறுபடி ஒன்னு சேர்ந்துட்டாங்கன்னு பாராட்டினாங்க. கோயில் திருவிழாவுல முத்துவும் கண்ணனும் மறுபடி ஒன்னா பொங்கல் வச்சு ஊருக்கு தங்கள் ஒற்றுமையை காட்டினாங்க. குரல் அமைதியாக நீதி சொல்லும் துணியில். நண்பர்களே, இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தை சொல்லுது. ஒற்றுமைதான் ஒரு குடும்பத்தோட பலம். சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு மன்னிச்சு ஒன்னா இருந்தா எந்த புயலையும் தாங்கலாம். முத்து கண்ணனோட ஒற்றுமை மறுபடி பூத்துச்சு. உங்க வாழ்க்கையிலையும் ஒற்றுமையை மலர விடுங்க. குரல் உற்சாகமாக முடிவாக. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு அழகான கதையோட உங்களை மறுபடி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.